நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருமே அவர் ஒரு குலதெய்வம்லாம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் தேடி போய் வழிபாடு பண்ணிட்டு வருவாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லீவ் விட்ருவாங்க. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறையே விட்டுருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் உள்ளூர் விடுமுறை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோயிலுக்கு போக முடியல. ஏன்னா குமரனுக்கு வந்து டென்த்து பப்ளிக் எக்ஸாம் இருக்கிறதுனால அவனுக்கு வந்து லீவு போட முடியாது. அதனால் நானும் ஹஸ்பண்ட் நானும் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் கோயிலுக்கு போகல. ஆனால் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிருந்தாங்க. எங்கள் கோயில் வந்து ராஜபாளையம் பக்கம் இருக்குது, அங்கே போயிருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா குமரனை வந்து ஸ்கூலில் கொண்டாந்து விட்டுட்டு ஸ்கூல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சாஸ்தா கோயில் இருந்தது. கரெக்டாக நான் அவனை விட்டுட்டு வெளியே வரேன். கரெக்டாக அங்கேயும் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்தது. கரெக்டாக நான் போகும்போது தான் கும்பத்துக்கு தண்ணி ஊற்றுனாங்க. நல்லபடியாக நின்று தீபாராதனை எல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. சரி, எப்படியோ இன்றைக்கி ஒரு கும்பா கும்பாபிஷேகம் பார்த்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தாங்க. எங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் சேத்தூரில் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான இடம். கோயிலை சுற்றி மலைகள், அப்புறம் சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா காடு அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, கரெக்டாக அந்த டேட் இன்னைக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் அன்னைக்கு இங்கே கும்பாபிஷேகமும் இருந்தது. எங்களால் தான் வர முடியல. ஹஸ்பண்ட் வந்து நல்லா சிறப்பாக வந்து பார்த்துட்டு போயிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் வந்து முப்பழ திருவிழான்னு ஒன்று வைப்பாங்க. அதுக்கு வந்து நாங்கள் கரெக்டாக வந்துடுவோம் ஃபேமிலியோட. அப்புறம் சிவராத்திரி இதை மாதிரி சின்ன சின்ன இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் இருந்தால் வருவோம், இல்லைனா வந்ததில்லை இது வரைக்குமே. ஆனி முப்பழ திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா நம்ம இந்த தென்காசி கோயிலில் பண்ணியிருந்தாங்கல்ல அதே மாதிரிக்கு எல்லாமே வச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே நல்லா அருமையாக இருந்தது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா அமைப்பு அவ்வளோ அழகாக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அழகான ஒரு தாமரை குளம் இருக்கும். அந்த தாமரை குளம் பார்த்திங்கன்னா அந்த பூக்கள் சீசனில் பார்த்திங்கன்னா தண்ணி குளம் நிரம்பி தண்ணி இருந்து ஃபுல்லாக தாமரை பூவாக இருக்கும். பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு போகிறப்போ அந்த பூ பூத்துருக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். முப்பழ திருவிழாவோட பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருக்கும். நல்ல கூட்டம்லாம் சூப்பராக இருந்துச்சு. சுற்றிலுமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, பனங்காடு நல்லாயிருக்கும். அந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். நாங்கள் திருவிழாவுக்கெல்லாம் போகும்போது அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம். திருவிழாவோட பார்த்திங்கன்னா கூட்டமும் நல்லாயிருக்கும். எல்லா மக்களும் வந்து வழிபாடு பண்ண வருவாங்க. இன்றைக்குமே கூட்டம் நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளால் தான் போக முடியலை. கண்டிப்பாக இன்னொரு டைம் லீவ் இருந்ததுன்னா இடையில போயிட்டு வருவோம். அப்போ வந்து அவங்களுக்கு எல்லாம் எங்களோட குலதெய்வத்தை எல்லாத்தையுமே சுற்றி காமிக்கிறேன். நீங்களாம் யாரெல்லாம் இன்றைக்கி அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க, உங்களோட குலதெய்வம் என்னன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரத்துக்கு முருகரை வழிபாடு பண்ண போயிருப்பாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு எல்லாருமே குலதெய்வ தெய்வத்தை தான் தேடி ஓடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகலை அப்படிங்கிறனால நம்ம ஊரில் இருக்கிற வடிவாளம்மன் கோயிலுக்கு போய், அதுவும் எங்களோட குலதெய்வம் தான். அதாவது அங்கேருந்து பிடிமண் எடுத்து வச்சு கட்டின கோயில் தான். அதனால் அங்கே போய் நல்லா தேங்காய் பழம்லாம் உடச்சி வழிபாடு பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்தோம். இன்றைக்கி இந்த பங்குனி உத்திரம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. நன்றி.